Hi, hello guys, welcome back to our channel, and today we are going to seeing about B N S Act two thousand twenty-three. B N S Actல இப்போ செக்ஷன் ஹண்ட்ரட்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை பற்றி மோர் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். Offences affecting the human body of offences affecting life. மனித உடலை பாதிக்கும் குற்றங்கள் பற்றியும் உயிரை பாதிக்கும் குற்றங்கள் பற்றியும், அதாவது இதை பத்தி இதுல சொல்றாங்க. இதுல செக்ஷன் ஹண்ட்ரட்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, culpable homicide. Whoever causes death by doing an act with the intention of causing death or with the intention of causing such bodily injury as like likely to cause death or with the knowledge that he is likely by such act to cause death commits the offense of culpable homicide. அதாவது culpable homicide அப்படின்னா மரணம் விளைவிக்கும் குற்றம்.
ஒரு ஹியூமன் பீயிங் வந்து இன்னொரு ஹியூமன் பீயிங்கை கொல்லணும் அப்படிங்கிற நோக்கத்தோட அவங்க செய்கிற ஒரு செயல் தான் கல்பபிள் ஹோமிசைடு. ஆனால் இவங்க இந்த செயலை செஞ்சதுக்கப்புறமா அந்த செயல் வந்து நடக்கவும் செய்யலாம், நடக்காமையும் போகலாம். இன்கேஸ் அவங்க டெத்தாகவும் செய்யலாம், டெத் ஆகாமையும் இருக்கலாம். இதை தான் கல்பபிள் ஹோமிசைடு அப்படின்னு சொல்கிறாங்க.
அதாவது ஒருத்தவங்களுக்கு மரணத்தை விளைவிக்கக்கூடிய உட்கருத்தோட இல்லை அப்படின்னா ஒருத்தவங்களுக்கு வந்து நம்ம ஏற்படுத்துகிற காயத்தினால அவங்க மரணம் அடைஞ்சிருவாங்க அப்படின்னு தெரிஞ்சும் நம்ம மனசுக்குள்ள ஒரு இன்டென்ஷனோட அவங்களுக்கு ஒரு செயலை செஞ்சோம் அப்படின்னா அதைத்தான் மரணத்தை விளைவிக்கக்கூடிய குற்றம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சிம்பிளா எப்படி சொல்றது அப்படின்னா, இப்போ வந்து நமக்கு வந்து ஒருத்தவங்க மேல ஏதோ ஒரு கோபமோ இன்டென்ஷனோ இருக்கு. அந்த இன்டென்ஷனோட நம்ம வந்து ஒரு செயலை வந்து செய்யறோம். அப்படி நம்ம செய்யற செயல் வந்து செயல்னால அவங்க வந்து டெத் ஆயிருவாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். அதே மாதிரி தெரிஞ்சும் நம்ம இந்த விஷயத்த செஞ்சோம் அப்படின்னா இதைத்தான் மரணத்தை விளைவிக்கக்கூடிய குற்றம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதுக்கு இலுஸ்ட்ரேஷன் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, a lays sticks and turf over a bed with the intention of thereby causing death or with the knowledge that death is likely to be thereby caused. Z believing the ground to be firm tread on it, falls in and is killed. A has committed the offense of culpable homicide. இப்போ காமனா கல்பபிள் ஹோமிசைட்னா என்னது? மரணத்தை விளைவிக்கக்கூடிய குற்றம். அதாவது இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தவங்களுக்கு வந்து பால்ல வந்து ஒரு விஷத்தை கலந்து கொடுக்கிறோம். இதை கொடுத்தா இது வந்து ரொம்ப ஹெவியான டோஸ். ஸோ இதை கொடுத்தா அவங்க வந்து இறந்துருவாங்க, டெத் ஆயிருவாங்கன்னு நமக்கு தெரியும். ஆனா அவங்க மேல இருக்க கோவத்துல நம்ம ஒரு இன்டென்ஷனோட இவங்க சாகடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சும் நம்ம செய்யறோம் இல்லையா, இதைத்தான் மரண மரணத்தை விளைவிக்கக்கூடிய குற்றம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இலுஸ்ட்ரேஷன் ஏல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஏ என்பவர் வந்து ஜெட் என்பவரை கொல்லணும் அப்படிங்கிற உட்கருத்தோட, இல்லை அவர் கண்டிப்பாக சா செத்துறணும் அப்படிங்கிற உட்கருத்தை மனசில் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு குழி இருக்கு, அந்த குழி மேலே நல்லா குச்சியெல்லாம் போட்டு புல் பந்தை மட்டும் மேலே வச்சு பரப்பி வச்சிடுறாரு. ஆனால் இந்த ஜெட் என்ன பண்றாரு அப்படின்னா, அவரோட நிலம் வந்து உறுதியா இருக்கா, நல்லா நம்பிக்கையா இருக்கா அப்படின்னு சொல்லி மேலே நடந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த புல்லு மேல நடக்க வராரு. ஆனா ஆல்ரெடி ஏ வந்து என்ன பண்ணியிருக்காரு, ஜட்டை வந்து கொல்லணும், அவர் வந்து டெத் ஆகணும் அப்படிங்கிற உட்கருத்தை மனசுல வச்சுக்கிட்டு இவர் வந்து கீழே குச்சிகளெல்லாம் அடுக்கி அடியில குழி தோண்டி புல் பந்தை மட்டும் மேல வச்சிருக்காரு நிலம் மாதிரி. அதை வந்து ஜெட் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா பா சரியா பார்க்காம அது மேல ஜெட் வந்து நில உறுதியா இருக்கா நடந்து வர்றாரு. நடந்து வரும்போது அந்த ஜெட் வந்து உள்ள விழுந்து செத்துறாரு. சோ இந்த ஏ உட்கருத்தோட, அதாவது ஏ வந்து ஜெட்டை கொல்லணும்னு இன்டென்ஷன் இன்டென்ஷனோட தானே இதை பண்ணாரு. அதனால ஏ ஜெட் வந்து டெத் ஆயிட்டாரு. டெத் ஆனனால ஏ வந்து மரணத்தை விளைவிக்கும் குற்றத்தை செய்திருக்கிறாரு. அப்போ ஏ வந்து கல்பபிள் ஹோமிசைடு வந்து செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி இங்க டிஃபைன் பண்றாங்க. இப்போ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தான் பிசிலையும் இதே மாதிரி எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. அடுத்து இதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க. மூணு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ எக்ஸ்பிளனேஷன் ஒண்ணுல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, a person who causes bodily injury to another who is laboring under a disorder, disease or bodily infirmity and thereby accelerates the death of that other shall be deemed to have caused his death. அதாவது எக்ஸ்பிளனேஷன் ஒண்ணுல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அதாவது ஒரு பர்சன் வந்து உடற்காயத்தாலேயோ இல்லை நோயினாலேயோ இல்லை அவர் பாடி வந்து ரொம்ப மோசமான கண்டிஷன்லேயோ உடல் பலவீனத்தாலேயோ அவர் வந்து ரொம்ப அவதியுறாரு, கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது இன்னொரு பர்சன் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த கல்பபிள் ஹோமிசைட் பண்ணணும் அப்படிங்கிற இன்டென்ஷனோட அவங்களோட உடம்புல காயம் ஏற்படுற மாதிரி ஏதாச்சும் ஒரு செயலை செஞ்சாங்க அப்படின்னா அவங்க வந்து மரணத்தை விளைவிக்கக்கூடிய குற்றம் செஞ்சதாக கருதப்படலாம் அப்படின்னு சொல்லி இங்க டிஃபைன் பண்றாங்க. அதாவது சிம்பிளா சொல்ல போகணும்னா, ஆல்ரெடி ஒரு பர்சன் வந்து உடம்பு சரியில்லாம இருக்காங்க. அப்போ அவங்கள நம்ம அடிக்கிறோமோ இல்லை ஏதாவது குத்துறோமோ அப்படின்னா அவங்களால ஆல்ரெடி உடம்பு சரியில்லாம அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி விஷயங்களை பண்ணா அவங்களால தாங்கிக்க முடியாது. ஸோ அதனால அவங்க டெத்தாக கூட செய்யலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களோட சுச்சுவேஷன், அவங்க நிலைமை வந்து ரொம்ப மோசமா இருக்கு. ஸோ இந்த மாதிரி செஞ்சாலும் இது கல்பபிள் ஹோமிசைடு அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளனேஷன் ஒன்னுல டிஃபைன் பண்றாங்க. நெக்ஸ்ட் எக்ஸ்பிளனேஷன் டூல என்ன சொல்றாங்க அப்படின்னா, where death is caused by bodily injury, the person who causes such bodily injury shall be deemed to have caused the death, although by resorting to proper remedies and skillful treatment the death might have been prevented. அதாவது எக்ஸ்பிளனேஷன் டூல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது என்ன சொல்றாங்கன்னா, ஆல்ரெடி ஒரு பர்சன் வந்து உடற்காயத்தால மரணம் விளைவிக்கக்கூடிய நிலைமையில இருக்காரு. நிலைமையில இருக்கும்போது, அதாவது எக்ஸ்பிளனேஷன் ஒன்ல வந்து என்ன சொல்லியிருந்தோம், உடம்பு சரியில்லாத நிலைமையில ஒரு பர்சன் இருக்கும்போது அவங்க வந்து அவதிப்படுற மாதிரி கஷ்டப்படுற மாதிரி நம்ம ஒரு உடற்காயத்தை ஏற்படுத்தினா அதனால அவங்க டெத் ஆனாங்கன்னா அவங்க வந்து மரணத்தை விளைவிக்கக்கூடிய குற்றம் செஞ்சவர் தான் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அதே மாதிரி தான் எக்ஸ்பிளனேஷன் டூல சொல்றாங்க. அப்படி உடம்பு சரியில்லாத ஒரு சரியில்லாம இருக்க ஒரு பர்சனை வந்து நம்ம உடற்காயத்தை ஏற்படுத்தி அதனால அவங்களுக்கு மரணம் ஏற்பட்டுச்சுன்னா அந்த மரணம் ஏற்படுறதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு பெரிய ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட கூட்டிட்டு போயிட்டு அவங்க உடம்ப வந்து சரி செஞ்சு அவங்க மரணத்தை வந்து தடுத்து இருக்கலாம். ஆனா அதையும் அவங்க வந்து செய்யல. செய்யாதனால உடல் காயத்தை ஏற்படுத்தி அவங்களுக்கு மரணத்தை விளைவிச்சதுனால அவங்க வந்து கல்பபிள் ஹோமிசைடை வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி எக்ஸ்பிளனேஷன் த்ரீல என்ன சொல்றாங்க அப்படின்னா, the causing of the death of a child in the mother's womb is not homicide, but it may amount to culpable homicide to cause the death of a living child if any part of the child has been brought forth, though the child may not have breathed or been completely burned. அதாவது எக்ஸ்பிளனேஷன் த்ரீல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ ஒரு குழந்தை வந்து ஒரு தாய் வந்து கன்சீவா இருக்கும்போது அந்த கருப்பைக்குள்ளேயே அந்த குழந்தை வந்து டெத் ஆயிருச்சு, அதாவது பேர்ன் ஆகாம அந்த கருப்பைக்குள்ளேயே அந்த குழந்தை வந்து டெத் ஆயிருச்சு அப்படின்னா அது வந்து கல்பபிள் ஹோமிசைட் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒரு குழந்தையோட பாகம் வந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம், ஏதோ ஒரு பாகம் வெளியே வந்ததுக்கு அப்புறமோ, இல்ல குழந்தை வந்து முழுசா அந்த ஓம்ப்ல இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறமோ அந்த குழந்தை வந்து மூச்சு விடாம இருக்கிறது, இல்ல அந்த குழந்தை வந்து ஆஹ் முழுசா அதை பிறக்காம இருக்கு, பிறக்காம இருக்கிறதுனா அதாவது பாதி குழந்தை வெளியே வந்திருக்கும், பாதி வெளியே வராம இருக்கும். இந்த மாதிரி நிலையில ஆஹ் குழந்தை வந்து அந்த ஓம்பை விட்டு வெளியே வந்துட்டாலேவும் அதுக்கப்புறம் அந்த குழந்தை டெத் ஆனா அது வந்து கல்பபிள் ஹோமிசைடு தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது சிம்பிளா சொல்லணும்னா தாயோட வயிற்றுல இருந்து ஒரு குழந்தை வந்து டெத் ஆயிடுச்சுன்னா அது கல்பபிள் ஹோமிசைட் கிடையாது. இன்கேஸ் தாயோட வயிற்றுல இருந்து அந்த குழந்தையோட ஏதாவது ஒரு பாகம் வெளியே வந்துட்டாலோ வந்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தை இறந்துச்சுன்னா அது வந்து கல்பபிள் ஹோமிசைட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் வந்து கல்பபிள் ஹோமிசைட் அப்படின்னு சொல்றாங்கன்னா, இதை நம்ம எக்ஸ்பிளனேஷன் டூல பார்த்தோம் இல்லையா, ஆல்ரெடி ஒரு பர்சன் வந்து உடம்பு சரியில்லாம இருக்காங்க, உடம்பு சரியில்லாம இருக்கிறவங்களை வந்து இன்னொரு பர்சன் வந்து கஷ்டப்படுத்தி அவங்களுக்கு மரணத்தை விளைவிக்கிறாங்க. அப்படி மரணத்தை விளைவிக்கும் போது அவங்க டெத் ஆகிற நிலைமையில இருந்தா டாக்டர்கிட்ட கூட்டு போய் அவங்களுக்கு உரிய சிகிச்சை அளிச்சு அவங்கள காப்பாத்திருக்கலாம். ஆனா அவங்க காப்பாத்த முயல் அதாவது காப்பாத்த முயலல, அதனால அவங்க வந்து டெத் ஆயிட்டாங்க. அதனால அது வந்து கல்பபிள் ஹோமிசைட்னு சொன்னோம் இல்லையா, அதே தான் இங்க. இப்போ குழந்தையோட ஒரு பாகம் வெளியே வந்துட்டா அதை வந்து டாக்டர் நினைச்சா அதை வந்து டாக்டர் வந்து காப்பாத்திருக்கலாம். ஆனா ஏதோ ஒரு சுச்சுவேஷன்னால டாக்டரோட கேர்லெஸ்னாலேயோ இல்ல ஏதோ ஒரு சுச்சுவேஷன்னால குழந்தை இறந்துருச்சுனாலும் இது வந்து கல்பபிள் ஹோமிசைடு தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வீடியோஸ் வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் கேட்டுட்டு உங்களுக்கு புரிஞ்சிருக்கா இல்லையாங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லுங்க. இதை பற்றி மோர் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.